அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடம் ரமலானுடைய மாதத்தின் இருபதாவது நோன்பை நாம் நோற்று கொண்டிருக்கிறோம். நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய இறுதி பத்து நாட்கள், இறுதி பத்து நாட்களின் ஒற்றைப்படை இரவுகளான லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் எதிர்நோக்கியுள்ளோம். இந்த லைலத்துல் கத்ருடைய இரவின் சிறப்புகளை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறை குரானில் குறிப்பிடும்போது,
بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.
மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருளினோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென உமக்கு எப்படி தெரியும்? மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. வானவர்களும் ரூஹும் அதில் தமது இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகின்றனர். சலாம், இது வைகறை வரை இருக்கும். மகத்துவமிக்க இரவான லைலத்துல் கத்ருடைய இரவில் இறைவன் அருள்மறையாம் திருமறை குரானை இறக்கி அருளினான். இந்த மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று இறைவன் நமக்கு குறிப்பிடுகின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த இரவில் வானவர்களும் ரூஹும் இறைவனின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்துடனும் இறங்குகின்றனர். இந்த இரவு வைகறை வரை நீடிக்கும் என்று இறைவன் நமக்கு எடுத்துரைக்கின்றான். மேலும் லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும்போது, எனக்கு லைலத்துல் கத்ர் காட்டப்பட்டது, அதை நான் மறந்துவிட்டேன். எனவே அதை கடைசி பத்து நாட்களின் ஒற்றை இரவில் தேடுங்கள் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அது மட்டுமல்லாமல் யார் லைலத்துல் கத்ருடைய இரவில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் வணங்குகிறாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். யார் ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய நாம் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி லைலத்துல் கத்ருடைய இரவை இருபத்தி ஏழில் மட்டும் தேடாமல் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவான இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது ஆகிய ஐந்து நாட்களில் லைலத்துல் கத்ருடைய இரவை தேடி நன்மையை எதிர்பார்த்தும் நம்பிக்கையுடனும் இறைவனுக்கு நின்று வணங்கி லைலத்துல் கத்ருடைய இரவின் சிறப்பை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். அது மட்டுமல்லாமல் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவில் பிரார்த்திக்கக்கூடிய அழகான ஒரு பிரார்த்தனையை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த பிரார்த்தனை இதோ உங்களுக்காக. அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃபூவ வஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்புபவன், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இந்த பிரார்த்தனையை அதிக அதிகம் பிரார்த்தித்து புனிதமிக்க ரமலானின் கடைசி பத்து நாட்களின் ஒற்றைப்படை இரவுகளில் அதிகப்படியான உபரியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு வல்ல ரஹ்மானின் அருளை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.